சுவாமி விவேகானந்தரின் ஞானயோகம் சொற்பொழிவுகள். இந்த சொற்பொழிவின் தலைப்பு பேரின்பத்திற்கு வழி, கடோபநிடதம். 22 ஜனவரி 1896. வேதத்தில் உள்ள ஒரு கதையை இன்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்துக்களின் புனித சாஸ்திரங்கள் வேதங்கள். இலக்கிய கருவூலம் அது. அதன் இறுதி பகுதியே வேதாந்தம், அதாவது வேதங்களின் முடிவு. இந்த பகுதி வேதங்களின் கொள்கைகளை விளக்க முயல்கிறது. முக்கியமாக இது நமது இப்போதைய பொருளான தத்துவ பகுதியை ஆராய்கிறது. இது மிக பழைய சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளது. இது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஒருவன் ஒரு பெரிய யாகம் செய்ய விரும்பினான். இந்து மதத்தில் யாகத்திற்கு முக்கியத்துவம் அதிகம். யாகங்களில் பல வகை உண்டு. யாக குண்டங்களை அமைத்து அக்னியில் பல பொருட்களை சமர்ப்பிப்பார்கள். பல்வேறு மந்திரங்களை ஓதுவார்கள். யாகத்தின் முடிவில் அந்தணர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானம் அளிப்பார்கள். ஒவ்வொரு யாகத்திற்கும் ஒவ்வொரு வகையான தானம் உண்டு. குறிப்பிட்ட ஒரு யாகத்தின் முடிவில் யாகம் செய்பவன் தன் சொத்து முழுவதையும் தானம் செய்துவிட வேண்டும். யாகம் செய்ய விரும்பிய இந்த மனிதன் பெரிய பணக்காரன், ஆனால் கருமி. இருப்பினும் மிக கடினமான இந்த யாகத்தை செய்து பெரும் புகழை அடைய வேண்டும் என்று விரும்பினான். இந்த யாகத்தை செய்து முடித்த அவன் தன் சொத்து எல்லாவற்றையும் தானம் செய்வதற்கு பதிலாக குருடும் நொண்டியும் கிழடுமான இனிமேல் பாலே கொடுக்க இயலாத பசுக்களாக பார்த்து தானம் செய்தான். அவனுக்கு நச்சிகேதன் என்று ஒரு மகன் இருந்தான். அவன் சிறுவன், அறிவு நிறைந்தவன். தன் தந்தையின் இந்த தானத்தைக் கண்ட அவன் அதன் விளைவாக அவருக்கு நேரக்கூடிய பெரும் பழிப்பாவங்களை சிந்தித்து தன்னையே தானமாக்கிக் கொண்டு இதற்கு பரிகாரம் தேட எண்ணினான். எனவே தன் தந்தையிடம் சென்று, என்னை யாருக்கு கொடுக்கப் போகிறீர்கள் என்று கேட்டான். அவர் எதுவும் சொல்லவில்லை. அவன் விடாமல் இரண்டாம் முறையாக, பின்னர் மூன்றாவது முறையாக இதே கேள்வியை கேட்டான். இந்த நச்சரிப்பை பொறுக்க முடியாத தந்தை, உன்னை யமனுக்கு கொடுக்கப் போகிறேன் என்று கூறினார். அந்த சிறுவன் நேராக யமலோகத்திற்கு போய்விட்டான். அப்போது யமன் அங்கு இல்லை. யமன் வரும் வரையில் அவன் அங்கேயே காத்திருந்தான். 3 நாட்களுக்கு பிறகு வீடு திரும்பிய யமதர்மன் நச்சிகேதனை பார்த்து, ஓ பிராமணா, நீ என் விருந்தாளி. 3 நாட்களாக என் வீட்டில் பட்டினியாக இருந்திருக்கிறாய். நான் உன்னை வணங்குகிறேன். உன்னை பட்டினி போட்டதற்கு பிரதியாக நீ கேட்கும் 3 வரங்களை நான் கொடுக்கிறேன் என்றான். என் தந்தைக்கு என்மேல் உள்ள கோபம் தணிய வேண்டும் என்று முதல் வரம் கேட்டான் சிறுவன். பிறகு ஏதோ ஒரு யாகத்தை பற்றி தனக்கு தெரிய வேண்டும் என்று இரண்டாவது வரம் கேட்டான். பின்னர் வருகிறது மூன்றாவது வரம்.
ஒருவன் இறந்தால் அவனுக்கு என்ன நேர்கிறது? அவன் அழிந்து விடுவதாக சிலரும் அவன் அழிவதே இல்லை என்று சிலரும் கூறுகின்றனர். உண்மை என்ன? இதுவே நான் கேட்கும் மூன்றாவது வரம் என்று கேட்டான். யமன் கூறினான், முற்காலத்தில் தேவர்கள் இந்த புதிருக்கு விடை காண முயன்றார்கள். இது மிக நுட்பமானது. இதை புரிந்து கொள்வது கடினம். வேறு ஏதாவது வரம் கேள், இதை மட்டும் கேட்காதே. 100 ஆண்டு ஆயுள் வேண்டும் என்று கேள். ஆடு மாடு குதிரைகள் பேரரசு எல்லாம் கேள். இந்த கேள்விக்கு விடை கூற மட்டும் என்னை வற்புறுத்தாதே. மனிதன் நுகர்வதற்குரிய எந்த போகத்தை நீ கேட்டாலும் நான் தருகிறேன். இந்த ரகசியத்தை மட்டும் தெரிந்து கொள்ள விரும்பாதே. நச்சிகேதன் கூறினான், இல்லை, மனிதன் செல்வத்தால் மட்டும் திருப்தி அடையலாகாது. பணம் வேண்டும் என்றால் உங்கள் தரிசனமே அதை கொடுத்துவிடும். உங்கள் ஆட்சி நடைபெறும் வரையிலும் நாங்கள் வாழ்வதும் திண்ணம். மண்ணுலகில் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் அழிய வேண்டியவனான மனிதன் அறிவு பெற்று அழிவில்லாத சாவில்லாத ஒருவரை கண்ட பிறகு இந்த மண்ணுலகில் நீண்ட ஆயுளை விரும்புவானா? ஆடல் பாடல் முதலிய போகங்களின் கணநேர வாழ்வை உணர்ந்த யார்தான் போக வாழ்வை விரும்புவார்? சாவுக்கு பின் நிகழ்வது என்ன என்ற இந்த ரகசியத்தை எனக்கு விவரியுங்கள். நச்சிகேதன் வேண்டுவது இதுதான், மரணத்தின் புதிர். இதை கேட்ட யமன் மிகவும் மகிழ்ந்தான். சென்ற 2-3 சொற்பொழிவுகளிலும் ஞானம் மனத்தை பக்குவப்படுத்துகிறது என்று நான் சொன்னேன். ஞானத்தை பெறுவதற்குரிய முதல் பக்குவம் உண்மையை தவிர வேறொன்றிலும் ஆசை வைக்கக்கூடாது. உண்மைக்காகவே உண்மையை விரும்ப வேண்டும் என்பதுதான். யமன் கொடுப்பதாக சொன்ன சொத்து, சுகம், ஆயுள் முதலியவற்றை அந்த சிறுவன் விரும்பாமல் விலக்கியதை பாருங்கள். உண்மையை அறிவதற்காக, ஞானத்திற்காக அவன் எல்லாவற்றையும் துறக்க ஆயத்தமாக இருந்தான். இவ்வாறுதான் ஞானம் வரும். யமனுக்கு நச்சிகேத்தனிடம் திருப்தி ஏற்பட்டது. எனவே உபதேசிக்க தொடங்கினான். இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று இன்ப நுகர்ச்சி, மற்றொன்று பேரின்ப அனுபூதி. இவை இரண்டும் பல வகைகளில் மக்களின் மனதை கவர்கின்றன. இந்த இரண்டில் பேரின்ப வழியை தேர்ந்தெடுப்பவன் ஞானியாகிறான். சிற்றின்ப வழியை தேர்ந்தெடுப்பவன் அழிவை தேடிக்கொள்கிறான். நச்சிகேதா, நான் உன்னை பாராட்டுகிறேன். நீ இன்பப் பொருள் ஒன்றையும் கேட்கவில்லை. நான் பல வகையில் உனக்கு போகத்தில் ஆசையூட்ட முயன்றேன். நீ எல்லாவற்றையும் எதிர்த்து வென்றாய். ஞானமே போக வாழ்வை விட உயர்ந்தது என்பது உனக்கு தெரிந்திருக்கிறது. அறியாமையில் மூழ்கி போகங்களில் உழல்பவர்களுக்கும் மிருகங்களுக்கும் வேற்றுமை இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். பலர் அறியாமையில் மூழ்கியிருந்தாலும் ஆணவத்தால் தாங்கள் பெரிய ஞானிகள் என்ற செருக்குடன் குருடன் குருடனுக்கு வழிகாட்டுவது போல் தீய வழிகளில் அலைகின்றனர்.
ஓ நச்சிகேதா, வெறும் களிமண் பொம்மைகளால் மகிழும் குழந்தைகள் போன்ற இந்த மூடர்களின் மனதில் உண்மை ஒளிர்வதில்லை. அவர்களுக்கு இந்த உலகமும் விளங்குவதில்லை, அந்த உலகமும் விளங்குவதில்லை. அவர்கள் இரண்டு உலகங்களையுமே மறுத்து அதன் விளைவாக திரும்ப திரும்ப என் வசப்படுகிறார்கள். பலருக்கு அதை பற்றி அறிவுரை பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதில்லை. பலர் அறிவுரை பெற்றாலும் அதை அறிந்து கொள்வதில்லை. ஏனெனில் அதற்கு ஆசிரியர் தகுதி உடையவராக இருக்க வேண்டும். அதுபோலவே சீடனும் தகுதி உடையவராக இருக்க வேண்டும். ஆசிரியர் தெளிந்த ஞானம் இல்லாதவராக இருந்தால் அவர் 100 முறை உபதேசித்தாலும் சீடன் 100 முறை கேட்டாலும் ஆன்மாவை அந்த உண்மை ஒளிர செய்வதில்லை. நச்சிகேதா, உன் மனதை வீண் வாதங்களால் குழப்பிக் கொள்ளாதே. தூய நெஞ்சில்தான் இந்த உண்மை நன்றாக ஒளிரும். யாரை மிகவும் கடின முயற்சி இல்லாமல் காண முடியாதோ, யார் மறைந்திருக்கிறானோ, யார் இதயத்திற்கும் இதயமான குகையில் புகுந்திருக்கிறானோ அந்த பழையவனை ஊன கண்களால் காண முடியாது. அவனை ஞான கண்களால் பார்க்கும் ஒருவன் இன்பம் துன்பம் இரண்டையும் விட்டு விடுகிறான். இந்த ரகசியத்தை அறிந்தவன் வீண் ஆசைகள் அனைத்திலும் இருந்தும் விடுபட்டு மிக நுட்பமான ஞான காட்சியை பெறுகிறான். இதனால் அவனுக்கு பேரின்ப நிலை வாய்க்கிறது. நச்சிகேதா, பேரின்ப வழி இதுதான். இந்த நிலையை அடைந்தவன் பாவம் புண்ணியம், கடமை கடமை அல்லாதவை, இம்மை மறுமை எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவன். இதை அறிந்தவனே அறிந்தவன். எல்லா வேதங்களும் யாரை தேடுகின்றனவோ, யாரை காண மனிதன் பல வகை துறவுகளை மேற்கொள்கிறானோ அவரது பெயரை நான் சொல்லப் போகிறேன். அதுதான் ஓம். அழிவில்லாத இந்த ஓம் என்பதுதான் பிரம்மம். அது அமரத்துவம் வாய்ந்தது. இதன் ரகசியத்தை அறிந்தவன் விரும்பியதை அடைகிறான். நச்சிகேதா, நீ எதை பற்றி அறிய விரும்புகிறாயோ அந்த ஆன்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. தொடக்கம் இல்லாததாகவும் என்றும் உள்ளதாகவும் உள்ள அந்த பழம்பொருள் உடல் அழிந்தாலும் அழிவதில்லை. தான் கொன்றதாக கொலையாளி நினைப்பதும் தான் கொல்லப்பட்டதாக கொலையுண்டவன் நினைப்பதும் தவறு. ஆன்மாவால் எதையும் கொல்லவும் இயலாது, எதனாலும் அதை கொல்லவும் இயலாது. சிறியதில் சிறியதாகவும் பெரியதில் பெரியதாகவும் எல்லா உயிர்களுக்கும் இறைவனாகவும் விளங்கும் அவன் எல்லா உயிர்களுடையவும் இதய குகையில் உறைகிறான். பாவம் இல்லாதவன் அதே இறைவனது கருணையால் அவனை முழு பெருமையுடனும் காண்கிறான். உட்கார்ந்த நிலையில் அவன் மிக தொலைவிலும் செல்கிறான். படுத்த நிலையில் அவன் எங்குமே போகிறான். தூய்மையான நுட்பமான அறிவுடையவர்களை தவிர வேறு யார்தான் முரண்பட்ட இயல்புகளின் சங்கமமாக இருக்கின்ற இறைவனை அறியும் தகுதி உடையவர்?
உடல் அற்றவனாக, ஆனால் உடலுக்குள் வசிப்பவனாக, தொடப்படாதவனாக, ஆனால் எல்லா பொருட்களுடனும் ஒட்டியது போல் தோன்றுபவனாக, எங்கும் நிறைந்தவனாக ஆன்மாவை யார் அறிந்து அனுபவிக்கிறாரோ அந்த ஞானி துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகிறார். வேதங்களை ஓதுவதாலோ கூர்த்த அறிவாலோ அதிக கல்வியாலோ ஆன்மாவை அடைய முடியாது. ஆன்மா யாரை தேடுகிறதோ அவனே அதை அடைகிறான். அவனுக்கு தன் மகிமையை அது காட்டுகிறது. தொடர்ந்து பாவச் செயல்களை செய்பவன், மனம் அமைதி பெறாதவன், தியானம் செய்ய முடியாதவன், மனம் எப்போதும் குழம்பியதாகவும் சலனமுடையதாகவும் இருப்பவன், இவர்களால் இதய குகையில் ஒளிரும் ஆன்மாவை உணர்ந்து அனுபவிக்க இயலாது. நச்சிகேதா, இந்த உடலே தேர், புலன்களின் பொறிகளே குதிரைகள், மனமே கடிவாளம், புத்தியே தேரோட்டி, ஆன்மாவே சவாரி செய்பவன். ஆன்மா தன்னை தேரோட்டியுடனும் புத்தியுடனும் அதன் மூலம் மனமாகிய கடிவாளக் கயிற்றுடனும் மீண்டும் அதன் மூலமாக பொறிகளாகிய குதிரைகளுடனும் இணைத்து கொள்ளும்போது அவன் போகி என்று அழைக்கப்படுகிறான். அந்த நிலையில் அவன் அறிகிறான், செயல்புரிகிறான், செயல்படுகிறான். மனம் தன் வசப்படாதவன், விவேகமற்றவன். இவர்களின் புலன்கள் பாகனுக்கு அடங்காத இடக்கு குதிரைகள் போல் அவர்களுக்கு வசப்படுவதில்லை. ஆனால் விவேகி, மனம் தன் வசப்பட்டவன், இவர்களின் புலன்கள் பாகனுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற சாது குதிரைகள் போல் அவர்களுக்கு அடங்கி நடக்கின்றன. விவேகமுடையவன், உண்மையை நாடும் வழியை பின்பற்றி செல்லும் மனமுடையவன், எப்போதும் தூயவன், இவர்களுக்கு உண்மை விளங்குகிறது. இந்த நிலையை அடைந்த ஒருவனுக்கு பிறவியே இல்லை. நச்சிகேதா, இந்த நிலையை அடைவது மிகவும் கடினமானது. இதன் வழி மிக நீண்டது, மிகவும் கடினமானது. மிக நுட்பமான ஞானம் பெற்றவர்களே இந்த உண்மையை காணவோ புரிந்து கொள்ளவோ முடியும். அதற்காக நீ பயந்து விடாதே. விழித்தெழுந்து முயற்சியில் ஈடுபடு. லட்சியத்தை அடையும் வரையில் நில்லாதே. வாள்முனையில் நடப்பது போன்று இது மிகவும் கடினமானது என்று முனிவர்கள் கூறுகிறார்கள். புலன்களுக்கும் தொட்டு நுகர்வதற்கும் எல்லா உருவத்திற்கும் சுவைகளுக்கும் அப்பாற்பட்டவன் யாரோ, மாறுதலற்ற முடிவற்ற அறிவுக்கு அப்பாற்பட்ட அழிவே இல்லாதவன் யாரோ, அவனை அறிவதால் மட்டுமே நாம் மரணத்திலிருந்து தப்ப முடியும். அடைய வேண்டிய லட்சியம் எது என்பதை இதுவரையிலும் யமன் விளக்குவதை நாம் காண்கிறோம். எது உண்மை என்பதை அறிவதால் மட்டுமே பிறப்பு, இறப்பு, துக்கம், துன்ப துயரங்கள் என்று நம்மை ஆட்டுவிக்கும் சக்திகளிலிருந்து நாம் விடுபட முடியும். இதுவே நமக்கு கிடைக்கின்ற முதல் கருத்து.
எது உண்மை? ஒருபோதும் மாறுபடாத மனித ஆன்மாவே அது. அதுவே இந்த பிரபஞ்சத்திற்கு ஆதாரமாக நிற்கிறது. இதை அறிவது மிகவும் கடினம் என்றும் சொல்லப்படுகிறது. அறிவது என்பது வெறுமனே அறிவால் புரிந்து கொள்வது அல்ல, அனுபூதியே ஆகும். இந்த ஆன்மா பார்க்கப்பட வேண்டியது, உணரப்பட வேண்டியது என்று திரும்ப திரும்ப நாம் படிக்கிறோம். ஆனால் இந்த ஊனக்கண்களால் அதை காண முடியாது. அதை காண பார்வை மிக நுட்பமாக வேண்டும். சுவர்களையோ புத்தகங்களையோ பார்க்க பயன்படும் பார்வை ஊனக்கண் பார்வையாகும். ஆனால் உண்மையை பார்க்க உதவும் பார்வை மிக நுட்பமானது. இந்த பார்வையை பெறுவதுதான் அந்த அறிவின் முழு ரகசியம். ஒருவர் மிகவும் தூயவராக இருக்க வேண்டும் என்றும் யமன் சொல்கிறான். பார்வையை மிகவும் நுட்பமாக்கிக் கொள்ளும் வழி இதுதான். பிறகு அவன் நமக்கு வேறு வழிகளையும் சொல்கிறான். தானே ஒளிர்பவரும் தனியானவருமான அவர் பொறி புலன்களுக்கு அப்பாற்பட்டவர். பொறி புலன்களால் புறப்பொருட்களையே பார்க்க இயலும். ஆனால் உண்மை பொருளை அகநோக்கால் தான் காண முடியும். இதற்கு வேண்டிய தகுதியை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பார்வையை உள்ளே திருப்பி ஆன்மாவை அடையும் ஆவல்தான் இந்த தகுதி. இயற்கையில் நாம் காணும் அழகிய பொருட்கள் எல்லாம் மிக நல்லவையே என்றாலும் இறைவனை காணும் வழி அதுவல்ல. பார்வையை உள்ளே திருப்புவது எப்படி என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வெளியே பார்க்க வேண்டும் என்ற கண்களின் ஆர்வத்தை குறைக்க வேண்டும். நெரிசலான தெருவில் நடக்கும்போது வண்டிகளின் ஓசை காரணமாக நீங்கள் பேசுவது உங்களுடன் செல்பவர்களுக்கு சரியாக காதில் விழுவதில்லை. அவர் பேசுவது உங்களுக்கு கேட்பதில்லை. மனம் வெளியே பார்ப்பதால் பக்கத்தில் இருப்பவர் பேசுவது கேட்பதில்லை. அதுபோலவே நம்மை சூழ்ந்திருக்கும் உலகிலும் ஓசை நிறைந்திருப்பதால் அது மனதை வெளியே இழுக்கிறது. நாம் எப்படி ஆன்மாவை பார்ப்பது? மனத்தின் இந்த வெளிப்போக்கை நிறுத்த வேண்டும். இதைத்தான் பார்வையை உள்ளே திருப்புவது என்று சொல்கிறோம். இப்படி செய்தால்தான் உள்ளே இருக்கும் இறைவனின் மகிமையை காண முடியும். இந்த ஆன்மா என்பது என்ன? இது அறிவுக்கே எட்டாத ஒன்று என்பதை பார்த்தோம். இது அழிவில்லாதது, எங்கும் நிறைந்தது என்பதையும், நீங்கள் நான் எல்லோருமே எங்கும் நிறைந்தவர்கள் என்பதையும், மாற்றமில்லாதவர்கள் என்பதையும் இந்த உபநிடதத்தில் கண்டோம். இப்படி எங்கும் நிறைந்த பொருள் ஒன்றுதான் இருக்க முடியும். ஒரேபோல் எங்கும் நிறைந்த இரு பொருட்கள் எப்படி இருக்க முடியும்? முடியாதல்லவா? அதுபோல் எல்லையற்ற இருவர் இருக்க முடியாது. எனவே இருப்பது ஒரே பொருளான ஆன்மாதான். நீங்கள், நான், இந்த பிரபஞ்சம் எல்லாமே ஒன்றுதான். அது பலவாக தோன்றுகிறது, அவ்வளவுதான். எப்படி ஒன்றாகிய நெருப்பு உலகில் புகுந்து பலவிதங்களில் காட்சியளிக்கிறதோ, அப்படியே எல்லோருக்கும் ஆன்மாவான அந்த ஒரே ஆன்மாவும் எல்லா உருவங்களாகவும் காட்சியளிக்கிறது. இப்போது கேள்வி ஒன்று எழுகிறது. இந்த ஆன்மா பூரணமானது, தூய்மையானது, இதுவே பிரபஞ்சத்தில் உள்ள ஒரே ஆன்மா என்பது உண்மையானால் அது தூய்மையற்ற உடல், பாவ உடல், நல்ல உடல் முதலியவற்றுக்குள் புகும்போது அதற்கு என்ன நேர்கிறது? அவற்றுள் அது எப்படி குறைவற்றதாக இருக்க முடியும்? ஒவ்வொரு கண்ணின் பார்வைக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது சூரியன் என்றாலும் எந்த கண்ணில் உள்ள குற்றமும் அதனை எந்த விதத்திலும் பாதிப்பதில்லை. காமாலை நோயாளி எல்லாவற்றையும் மஞ்சள் நிறமாக காண்கிறான். அவன் பார்வைக்கும் ஆதாரம் சூரியன்தான். ஆனால் இந்த குறை சூரியனை பாதிப்பதில்லை. இதை போலவே ஒன்றேயான இந்த பரம்பொருள் எல்லாவற்றிற்கும் ஆன்மாவாக இருந்தாலும் வெளியே உள்ள தூய்மையோ தூய்மையின்மையோ அதை பாதிப்பதில்லை. கணத்திற்கும் கணம் மாறிக்கொண்டிருக்கும் நிலையற்ற இந்த உலகில் மாறுதலற்ற நிலையான ஒன்றை யார் அறிகிறானோ, உணர்வற்றதான இந்த உலகில் உணர்வு பொருளை யார் அறிகிறானோ, வேற்றுமை நிறைந்த இந்த உலகில் ஒன்றேயான பரம்பொருளை யார் அறிகிறானோ, அவ்வாறு அறிந்து யார் அதை தன்னுள்ளும் காண்கிறானோ அவனுக்கே பேரின்பம் உரியதாகும். வேறு யாருக்கும் அல்ல, வேறு யாருக்கும் அல்ல. அங்கே சூரியன் ஒளிர்வதில்லை, நட்சத்திரங்கள் பிரகாசிப்பதில்லை, மின்னல் மின்னுவதில்லை. பிறகு நெருப்பிற்கு இடம் எங்கே? அவர் ஒளிர்வதால் தான் மற்றவை சுடர் விடுகின்றன. அவரது ஒளியால் தான் மற்ற எல்லா பொருட்களும் ஒளி பெறுகின்றன. மனத்தை அலைக்கழிக்கும் ஆசைகளெல்லாம் அடங்கிய பின் இறக்கும் இயல்புடையவனான மனிதன் இறப்பற்றவனாகிறான், பிரம்மத்தை அடைகிறான். மனத்தின் கோணல்களெல்லாம் நிமிர்ந்தவுடன், இதயத்தின் முடிச்சுக்களெல்லாம் அறுபட்டவுடன் இறக்கும் இயல்புடையவன் இறப்பற்றவனாகிறான். இதுதான் வழி. இந்த ஆராய்ச்சி நமக்கு இன்பம் தரட்டும், நம்மை காக்கட்டும், நமக்கு ஆற்றலை தரட்டும், நமக்குள் சக்தியாகட்டும். நாம் ஒருவரை ஒருவர் வெறுக்காமல் இருப்போமாக. எல்லோருக்கும் அமைதி உண்டாகட்டும். வேதாந்த தத்துவத்தில் இதுபோன்ற சிந்தனைகளையே நீங்கள் காண முடியும். உலகம் முழுவதும் காணப்படும் சிந்தனைகளுக்கு முற்றிலும் வேறுபட்ட சிந்தனை ஒன்றை நாம் இங்கே காண்கிறோம். பிற நூல்களைப் போலவே வேதங்களின் மிக பழைய பகுதிகளிலும் உண்மையை வெளியில் தேடும் முறையே இருந்தது. மிக மிக பழைய நூல்கள் சிலவற்றுள் ஒரு பிரச்சனை எழுப்பப்பட்டது. தொடக்கத்தில் என்ன இருந்தது? உள்ளது இல்லாதது இரண்டும் இல்லாத நிலையில், இருளை இருள் மூடியிருந்த நிலையில் இவற்றையெல்லாம் படைத்தவர் யார்? தேடல் இவ்வாறு தொடங்கியது. அந்த நூல்கள் தேவதைகள், தேவர்கள் போன்ற பலவற்றை பற்றி பேசத் தொடங்கின. பிறகு இவற்றாலெல்லாம் பயனில்லை என்று அவற்றை விட்டுவிட்டன. அந்த நாட்களில் அவர்கள் உண்மையை வெளியில் தேடினார்கள். அவர்களால் ஒன்றையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் பிற்காலத்தில் அவர்கள் தன்னில் தானாக விளங்கும் அந்த ஒன்றேயான பரம்பொருளை உள்ளே தேட வேண்டியதாயிற்று என்று வேதங்களில் படிக்கிறோம்.
விண்மீன்கள், வானவெளி மற்றும் அண்டவெளி என்று இந்த பிரபஞ்சம் முழுவதும் தேடினாலும் பலன் ஒன்றும் கிடைப்பதில்லை. பிறப்பு இறப்பு என்ற பிரச்சனைக்கு தீர்வு கிடைப்பதில்லை என்பதுதான் வேதங்களின் அடிப்படை கருத்தாகும். எனவே நமக்குள்ளே உள்ள அற்புத எந்திரத்தை ஆராய நேர்ந்தது. இந்த ஆராய்ச்சியின் விளைவாக பிரபஞ்ச ரகசியம் விளங்க தொடங்கியது. சூரியனை பற்றிய ஆராய்ச்சியோ இந்த பலனை அளிக்கவில்லை. மனிதனை அணுவணுவாக பிரித்து ஆராய வேண்டியிருந்தது. அவனது உடலை அல்ல, அவனது ஆன்மாவை. இந்த ஆன்மாவில் அவர்களின் பிரச்சனைக்கு விடை கிடைத்தது. அவர்கள் கண்ட விடை என்ன? உடலுக்கும் மனதிற்கும் உள்ளே அழியாத உண்மை பொருள் இருக்கிறது. இந்த பொருளுக்கு பிறப்புமில்லை, இறப்புமில்லை. தானே தானாக நிற்கும். இது எங்கும் நிறைந்தது. ஏனெனில் இதற்கு உருவமில்லை. உருவமோ வடிவமோ இல்லாதது. காலம் மற்றும் இடத்தால் எல்லைப்படுத்தப்படாதது. ஓரிடத்தில் மட்டும் இருப்பது என்பது இயலாத காரியம். எப்படி ஓரிடத்தில் மட்டும் இருக்க முடியும்? அது எங்கும் இருக்கிறது. அனைவரிடமும் சமமாக பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. மனித ஆன்மா என்பது என்ன? கடவுள் ஒருவர் உண்டு, அவரை தவிர பல ஆன்மாக்களும் உண்டு. தன்மையிலும் உருவிலும் எல்லா விஷயங்களிலுமே கடவுளிடமிருந்து என்றும் வேறுபட்டவை இவை என்று சொல்லும் ஒரு பிரிவினர் உள்ளார்கள். இது துவைதம். இது மிக மிக பழைய பண்படாத கருத்து. எல்லையற்ற இறைவனின் அம்சமே ஆன்மாக்கள் என்று இன்னொரு பிரிவினர் இவர்களுக்கு விடை கூறுகிறார்கள். இந்த உடலே தனியான ஒரு பிரபஞ்சம். உடலுக்கு பின் மனம், அதற்கு பின் ஜீவாத்மா உள்ளது. இது போலவே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஓர் உடம்பு. இதற்கு பின் பிரபஞ்ச மனமும் அதற்கு பின்னால் பிரபஞ்ச ஆன்மாவும் உள்ளன. எப்படி மனித உடல் பிரபஞ்ச உடலின் ஓர் அம்சமோ, அப்படியே மனித மனம் பிரபஞ்ச மனத்தின் ஓர் அம்சம். மனித ஆன்மா பிரபஞ்ச ஆன்மாவின் ஓர் அம்சம் என்கிறது விசிஷ்டாத்வைதம் என்ற பிரிவு. பிரபஞ்ச ஆன்மா எல்லையற்றது என்பது நமக்கு தெரியும். எல்லையற்ற ஒன்றிற்கு பகுதிகள் எப்படி இருக்க முடியும்? அது எப்படி உடையவோ பகுபடவோ முடியும்? எல்லையற்ற இறைவனின் ஓர் அம்சம் நான் என்று சொல்வது கவிதை நயமாக விளங்கலாம். ஆனால் சிந்திப்பவர்கள் இது முரணான பேச்சு என்று ஒதுக்கி விடுவார்கள். எல்லையற்ற ஒன்றை பகுப்பது என்றால் என்ன? சிறு துண்டுகளாக பகுக்கவோ பிரிக்கவோ செய்வதற்கு அது என்ன பருப்பொருளா? எல்லையற்றதை பகுக்கவே முடியாது. அப்படி முடியுமானால் அது எல்லையற்றதாக இருக்க முடியாது. முடிவு என்ன? பிரபஞ்ச ஆன்மாவாக இருப்பது எதுவோ அதுவே நீ. நீ அதன் அம்சமல்ல, முழுமை. இறைவனாகிய முழுமை நீயே.
பிறகு இந்த வேறுபாடுகள் எல்லாம் என்ன? பல கோடி உயிர்களை நாம் பார்க்கிறோமே, அவையெல்லாம் என்ன? பல கோடி நீர்த்துளிகளில் சூரியன் பிரதிபலிக்கும் போது ஒவ்வொரு துளியிலும் அதன் முழு உருவமும் தெரிகிறது. ஆனாலும் அவை பிரதிபிம்பங்கள் மட்டுமே. உண்மை சூரியன் ஒன்றே ஒன்றுதான். இப்படியே நாம் ஒவ்வொருவரிலும் இருப்பதாக தோன்றும் ஆன்மா இறைவனின் பிரதிபிம்பமே, வேறு எதுவும் அல்ல. இந்த பிரதிபிம்பங்களுக்கெல்லாம் ஆதாரமான உண்மை பொருள் ஒன்றான இறைவனே. அங்கே நாம் எல்லோரும் ஒருவரே. ஆன்மா என்ற நிலையில் உலகத்தில் ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. அதுவே எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் இருக்கிறது. அது ஒன்றேதான். அந்த ஒன்றேதான் இந்த பல்வேறு உடல்களில் பல ஆன்மாக்களாக பிரதிபலிக்கிறது. இந்த உண்மை நமக்கு தெரிவதில்லை. நாம் ஒவ்வொருவரும் வேறுபட்டவர்கள், இறைவனுக்கு அந்நியமானவர்கள் என்று நினைக்கிறோம். இப்படி நினைக்கும் வரை உலகம் துக்கம் நிறைந்ததாகவே இருக்கும். இது மாயை. துக்கத்திற்கு மற்றொரு காரணம் பயம். ஒருவன் ஏன் மற்றொருவனுக்கு தீமை செய்கிறான்? தனக்கு வேண்டிய அளவு இன்பம் கிடைக்க மற்றவன் தடையாவானோ என்ற பயம் காரணமாகத்தான். தனக்கு வேண்டிய பணம் கிடைக்க மற்றவன் தடையாவானோ என்று ஒருவன் அஞ்சுகிறான். இந்த அச்சம் காரணமாக மற்றவர்களை துன்புறுத்தி கொள்ளையடிக்க அவன் முற்படுகிறான். உள்ளது ஒன்றுதான் என்றால் பயத்திற்கு இடம் ஏது? என் தலையில் இடி விழுகிறது என்றால் அந்த இடி நானேதான். ஏனெனில் இருப்பது நான் மட்டும்தானே. கொள்ளை நோயும் நானே, புலியும் நானே, சாவும் நானே, வாழ்வு சாவு இரண்டும் நானே. பிரபஞ்சத்தில் இரண்டு உள்ளது என்ற நினைப்பிலிருந்து பயம் உண்டாகிறது என்பதை நாம் காண்கிறோம். பிறரை நேசியுங்கள் என்ற உபதேசத்தை நாம் அடிக்கடி கேட்கிறோம். ஏன் அவ்வாறு உபதேசித்தார்கள்? அதற்கான விளக்கம் இங்கே இருக்கிறது. நான் ஏன் பிறரை நேசிக்க வேண்டும்? ஏனெனில் அவர்களும் நானும் ஒன்றல்லவா? நான் ஏன் என் சகோதரனிடம் அன்பாக இருக்க வேண்டும்? நானும் அவனும் ஒன்று என்பதால்தான். இந்த ஒருமை, பிரிவற்ற இந்த தன்மை பிரபஞ்சத்தில் நிலவுகிறது. நம் காலடியில் நெளியும் மிக தாழ்ந்த புழுவிலிருந்து மிக உயர்ந்த பிராணி வரை உள்ள உயிரினங்களுக்கெல்லாம் உடல்கள் பலவானாலும் ஆன்மா ஒன்றுதான். எல்லா வாய்களின் மூலமும் நீ உண்கிறாய், எல்லா கைகளின் மூலமும் நீ உழைக்கிறாய், எல்லா கண்களின் மூலமும் நீ காண்கிறாய். பல கோடி உடல்களின் மூலம் ஆரோக்கிய வாழ்வை அனுபவிப்பதும் பல கோடி உடல்களின் மூலம் நோயால் துன்புறுவதும் நீதான். இந்த எண்ணம் உறுதி பெற்று அனுபவமாகி இதை நாம் கண்டு உணர்ந்தோமானால் அந்த நிமிடத்திலேயே துக்கமும் பயமும் அழிந்துவிடும். எனக்கு மரணம் ஏது? எனக்கு அப்பால் வேறு எதுவுமே இல்லையே. பயம் ஒழிகின்ற அன்றுதான் முடிவற்ற இன்பமும் எல்லையற்ற அன்பும் நெஞ்சில் இடம்பெறும். பிரபஞ்ச படைப்புகள் அனைத்திடமும் தோன்றும் என்றும் மாறாத இரக்கமும் அன்பும் அழிவற்ற ஆனந்தமும் மனிதனை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தி விடுகின்றன.
இவற்றிற்கு பிரதிசெயல் என்பது ஒன்றுமே இல்லை. எந்த துக்கமும் அதை தொட முடியாது. ஆனால் இந்த பிரபஞ்ச சம்பந்தமான உண்பது பருகுவது போன்ற சிறிய செயல்களுக்கு பிரதி செயல்கள் கண்டிப்பாக உண்டு. நான் பிரபஞ்சத்திலிருந்து வேறுபட்டவன், இறைவனிலிருந்து வேறுபட்டவன் என்ற இந்த துவைத எண்ணமே இந்த இன்ப துன்பங்களுக்கு முற்றிலும் காரணம். நானே அவன், நானே இந்த பிரபஞ்சத்தின் ஆன்மா, நான் எல்லையற்ற பேரின்ப வடிவினன், என்றென்றும் சுதந்திரமானவன் என்ற அனுபவம் உண்டான உடனே உண்மை அன்பு தோன்றும், பயம் பறந்துவிடும், துயரங்களெல்லாம் ஒழியும்.